அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ அடுத்ததாக பார்க்க போகிற தலைப்பு பார்த்திங்கன்னா, சிலப்பதிகாரத்தில் அந்த மாதவி கொடுத்தனுப்பிய மடலை வசந்தமாலை கோவலனிடம் கொடுக்குறான். அதை அவன் வாங்க மறுத்துட்டு என்னெல்லாம் பேசினான் அப்படிங்கிற செய்தி தான் நம்ம இப்போ இதில் பார்க்க போகிறோம். நெற்றியில் திலகத்தையும் அதன் மேல் கூந்தலையும் புருவம் என சிதறிய கரிய வில்லையும் கண்கள் என குவளை மலரையும் மூக்கு என குமிழ் மலரையும் வாய் என செவ்வை கொவ்வை கனியையும் கொண்டவள் மாதவி. தன் அழகிய ஒளி வீசும் முகத்திலே என்மேல் காதல் கொண்டவள் போல வலிய எண்ணத்தோடு என் முன்னே அன்றொரு நாள் தோன்றி நடித்தாள். அதுதான் அவள் நடித்த நாடகம் அப்படின்னு சொல்கிறான். அதாவது அவள் முன்னாடி இருந்த அந்த நிலையை ஒவ்வொன்றாக அவன் எடுத்து விளக்குகின்ற பொழுது அதை தவறாக புரிந்து கொண்டு அதை இப்பொழுது யாரிடம் விவரிக்கின்றன, சென்ற கடிதத்தை எடுத்து சென்ற வசந்தமாலையிடம் அவன் ஒவ்வொன்றா சொல்கிறான். அந்தி மாலை வந்தால் பிரிவால் வருந்தி சிந்தையில் நோய் பெறும் என் வருத்தத்தை கண்டு அவள் தன் கிளி மொழிகளையும் அன்னம் போன்ற மென்னடையையும் களிப்புடைய மயில் போன்ற சாயலையும் மறைத்து வைத்து போர் புரியும் வேல் போன்ற நெடிய கண்களை உடைய ஏவல் பெண் போன்ற உருவம் புனைந்து தனியாக என் அருகே பணிவுடன் வந்து நடிப்பாளே, அவளினுடைய உள்வரி என்னும் நடிப்பினை நான் உணர்ந்து கொண்டேன் அப்படின்னு அவன் சொல்கிறான். அடுத்தது பார்த்திங்கன்னா புறவரி. கால் சிலம்புகள் கணீர் என ஒலிக்கவும் மேகலை அசைந்து ஒலி எழுப்பவும் அணிகலன்கள் பூட்ட சுமையும் தளராத மெல்லிடையால் என் மீது காதல் கொண்டவள் போல என்னை நோக்கி அவனை நான் பிரிந்து வருந்துவதை அறிந்திருந்தும் கூட மனமாறி என்னுடன் இணைந்திருக்காமல் புறத்தே நின்று ஆடிய புறவரி என்னும் அவள் நடிப்பினை நான் அறிந்து கொண்டேன் அப்படின்னு சொல்கிறான். பூ மாலையும் குழலும் பூந்தாதுக்கள் சேர்ந்த கூந்தல் அலங்காரமும் ஒற்றை வட முத்து மாலையும் அழகிய மார்புகளும் இவைகளின் சுமையால் வருந்துகின்ற மின்னல் போன்ற இடையும் அழகிய நெற்றேயும் உடையவள் மாதவி. அவள் என் அருகே வராது வாயிற்புறம் வந்து நிற்பாள். என் ஆசை ஏவல் மகளிர் வாயிலாக குறிப்பால் செய்தியை உணர்த்திய போதும் வேறு பொருள் கொண்டவள் போல அழகிய கூந்தலும் தளர்ந்த மேனியுமுடைய அவள் நடிப்பாளே, அதுதான் அவள் நடித்த கிளர்வரி அப்படின்னு அவன் சொல்கிறான். என் பிரிவால் வாடுபவள் போல அடுத்தடுத்து என் சுற்றத்தார் அவள் முன் மயங்கி பொய் மயக்கம் அவர்களிடம் தன் துயரை எடுத்து கூறி தீர்த்து வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கோட்டு வரி என்னும் அவள் நடிப்பினை அறியாத ஒருவன் நான் அல்ல. பெண்ணே, அவள் ஆடல் மகள், அதனால் தான் என்மேல் காதல் உடையவள் போல இயல்பாய் நடித்தாள். அவள் நடித்த நாடகம் எல்லாம் அவள் தகுதிக்கு பொருத்தமானவையே. அவளுடைய வளர்ப்பும் அவளுடைய குடி சிறப்பும் என்ன என்பதை அவ என்னிடத்தில் நடித்ததை வைத்தே நான் உணர்ந்து கொண்டேன். இவ்வாறெல்லாம் மாதவியை இகழ்ந்த கோவலன் அவன் அனுப்பிய மடலை பெற மறுத்துவிட்டான். சரி, அடுத்தது அந்த செய்தியை எப்படி கொண்டு போய் மாதவியிடம் வசந்தமாலை சொன்னா அப்படின்னா, அழகிய பொன் தோடு அணிந்த திருமுகத்தில் அழகிய நகைகள் அணிந்த மாதவி அனுப்பிய மடலை கோவலன் மறுத்ததால் வருந்தினாள் வசந்தமாலை. மனதுடன், அதாவது அந்த வாங்க மறுத்த அந்த செய்தியை எப்படி போய் மாதவியிடம் சொல்வது அப்படிங்கிற அந்த விஷயத்தில் மனம் நொந்து போன வசந்தமாலை இதழ் விரிந்த மாலை அணிந்த மாதவியிடம் விரைந்து சென்று கோவலன் மடலை வாங்க மறுத்த செய்தியை கூறான். ஏன்னா இந்த இடத்துல அவளால் அந்த உண்மையை சொல்லாமல் இருக்கவும் முடியாது. வசந்தமாலை உரைத்த செய்தியை கேட்ட மாதவி, பெருமை பொருந்திய அணிகலன்கள் அணிந்தவளே, இம்மாலையிலே அவர் உன்னுடன் வராமல் போனாலும் நாளை காலையிலாவது அவரை இங்கே நான் காண்போம் என கூறினாள். பின் செயலற்ற மனதோடு தான் இருந்த மலர் படுக்கையின் மீது அழகிய மலர் போன்ற நீண்ட கண்களை உடைய மாதவி சிறு பொழுதும் இமைகள் மூடாது பிரிவு துயரத்தால் வாடுகின்றாள். அதாவது இந்த இடத்துல அவன் சொன்ன செய்தி எதையும் முழுமையாக வசந்தமாலை மாதவியிடம் சொல்லலை. ஆனால் அவன் வாங்க மறுத்த செய்தியை மட்டும்தான் இந்த இடத்துல சொல்கிறான். இதை கேட்ட அவளுக்கு அவளை என்ன சொல்லி சமாதானம் பண்ணுறதுன்னு தெரியாமல் வந்த வசந்தமாலைக்கு வசந்தமாலையினுடைய முகத்தை பார்த்த மாதவி அவளை ஆற்றுப்படுத்துகிறான். அதாவது அவளை சமாதானப்படுத்திட்டு தன்னுடைய மனம் படுகின்ற வேதனையை யாரிடத்திலும் சொல்லாமல் மலர் போன்ற மெத்தையில் படுத்து பஞ்சனையில் படுத்து தன்னுடைய துயரத்தை கண்ணீர் மூலமாக வெளிப்படுத்துகிறான். இந்த செய்தி மறுபடியும் கோவலன் தன்னிடத்தில் சேருவானா அப்படிங்கிற மனம் நொந்து போய் அவள் அழுகின்ற காட்சி இளங்கோவடிகள் மிக அழகாக வர்ணித்திருப்பது நம்முடைய உள்ளத்தை நெகிழ செய்கிறது. நன்றி, வணக்கம்.